வணக்கம், வாழ்க வளமுடன். ருத்ராட்சத்தை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். தமிழுக்காக தொண்டு செய்தவர், சைவம் தழைத்து ஓங்க அரும்பணி ஆற்றி நம்மிடம் வாழ்ந்தவர் ஆறுமுக நாவலர். அவரோட ஒரு வினாவிடை நூல் சொல்லலாம். அந்த நூலில் ருத்ராட்சம் தொடர்பாக அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு என்ன பார்த்தோம்னா, சில விதிகளை சொல்லியிருக்காரு. அந்த விதிகள் ருத்ராட்சத்தை அணிபவர்களுக்காக, அதை பயன்படுத்தும் முறைகளை அதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ருத்ராட்ச மாலை கட்டும்போது எல்லா மணிகளும் ஒரே வித முகங்களை உடையதாக இருக்க வேண்டும். வெவ்வேறு அளவுலையோ மாறுபட்ட எண்ணிக்கையிலோ முகங்கள் உள்ளதாக இருக்கக்கூடாது. ஒன்று சேர்த்து கட்டக்கூடாது. மேல் பகுதி பின்பகுதி பின்பகுதி என்று பொருந்தி வர வேண்டும். அதாவது அந்த மாலையை பொருத்தும் போது கூட மேல் பகுதியோடு மேல் பகுதி, பின்பகுதியோடு பின்பகுதி என்று பொருந்தி வர வேண்டும். தலையில் அணியும் மாலைக்கு 26 ருத்ர அச்சங்களையும், மார்பில் அணியும் மாலைக்கு 50 மணிகளையும், தோள்களில் அணியும் மாலைக்கு 16 மணிகளையும், மணிக்கட்டுக்கு 12ஐயும் பயன்படுத்த வேண்டும். ஜபத்தில் பயன்படுத்துகிற மாலை 108 ருத்ராட்சம் அல்லது 54 அல்லது 27 என்ற எண்ணிக்கையில் இருக்க வேண்டும். மந்திர சித்தி அடைய விரும்புகிறவர்கள் ருத்ராட்ச மாலைக்கு சந்தன நீர், பஞ்சகாவியம் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு மாலையை சிவமந்திரத்தால் தொட்டு அஸ்திர மந்திரத்தால் தொட்டு ஈர்த்தல் வேண்டும். அதன் பின் மூல மந்திரத்தால் பிரதிஷ்டை செய்ய வேண்டும். மூல மந்திரத்தை 108 உருவேற்றி ஜபம் செய்து மாலையை தூய்மையான இடத்தில் வைக்க வேண்டும். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் அதற்குரிய மந்திரத்தை பயன்படுத்த வேண்டும். ருத்ராட்சம் அணிந்து ஜபிக்கிறவர் ஒருமுகம் பட்ட மனதை கொண்டவராக, அதாவது கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் கொண்டவராக இருக்க வேண்டும். மது அருந்தியவரும் மாமிசம் உண்பவரும் ருத்ராட்சம் அணியக்கூடாது. ஒழுக்கத்தகுதி உடையவர்கள் அணிய வேண்டும். இந்த விதி மீறியவர்கள் நரகத்தில் விழுந்து துன்பம் அனுபவிக்கும்படி நேரும். ருத்ராட்ச மணிகளை பொன், வெள்ளி அல்லது தாமிர கம்பியில் கோர்த்து அணிய வேண்டும். ருத்ராட்சங்களின் இடையே பவளம், முத்து சேர்த்தும் அணியலாம். ருத்ராட்சம் அணியத்தக்க இடங்கள்: சிகை, தலை, காது, கழுத்து, மார்பு, தோல் முன்பகுதி, இங்கெல்லாம் கைகள், பூணூல் இவற்றில் ருத்ராட்சத்தை அணியலாம். சிகை, காது, பூணூல் இவற்றில் எப்போதும் ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டிருக்கலாம். மற்ற உறுப்புகளில் மலஜலம் கழிக்கும் போது கழட்டிவிட வேண்டும். நோயற்ற நிலையில் பிறப்பு இறப்பு நிகழ்வுகளின் போதும் ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டிருக்கக்கூடாது. சந்தியாவந்தனம், ஜபம், பூசை, தியானம், சிவாலய தரிசனம், சிவபுராணம் படித்தல், சிரார்த்தம் முதலிய வகைகளில் செய்யும் காலத்தில் ருத்ராட்சத்தை அணிந்திருப்பது அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ருத்ராட்ச மணிகளை முண்டு முடிச்சு இல்லாமல் பளபளப்பாகவும் திடமாகவும் அதேபோல் முட்களோடு கூடியதாகவும் இருக்க வேண்டும். புழுக்கள் அரித்த பிளவுபட்ட உடைந்த முட்கள் இல்லாத மணிகளை விலக்கிவிட வேண்டும். இயற்கையிலேயே துவாரம் உள்ள உருண்டையான சமமான பளபளப்பான ருத்ராட்சங்களை மாலையாக சேர்த்து அணிய வேண்டும். ருத்ராட்ச மாலையில் 2, 3, 12, 13 முக மணிகள் கொண்டதை ஜபத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. ருத்ராட்சத்தின் தோற்றத்துடன் காணப்படும் பந்திராட்சம் ஆன்மீக சிறப்புக்கு உரியது அல்ல. ஒரு முக ருத்ராட்சம் கிடைக்காத நிலையில் 5 முக ருத்ராட்சத்தை பயன்படுத்தலாம். ருத்ராட்சத்தை தலையில் வைத்து நாளும் நீராடினால் கங்கா தீர்த்தத்தில் நீராடிய பலன் உண்டு. மார்பில் அணியும் ருத்ராட்சம் மாலை நாபி வரையிலான மட்டுமே இருக்க வேண்டும். அதாவது நெஞ்சுக்குழி வரைக்கும் இருக்க வேண்டும். ருத்ராட்சம் ஞானஸ்தானம் சிகையில் தரிப்பது ராக தத்துவம், இரு காதுகளில் தரிப்பது பார்வதி பரமேஸ்வரன், பூணலில் தரிப்பது பிரம்ம சுரூபம், கரங்களில் தரிப்பது தேவாத சுரூபம். ருத்ராட்ச மணியையோ மாலையோ கீழே விழுந்தால் எடுத்து கண்களில் ஒற்றி நீரில் அபிஷேகம் செய்து 108 காயத்ரி மந்திரத்தை ஜெபித்து தூய்மை அடையும். மாதவிலக்குடைய பெண்கள் தீண்டிய மாலையை ஒதுக்கிவிட வேண்டும் சில குறிப்புகள் கொடுத்துருக்குறாங்க. இது ஜென்ரல் ஒரு ருத்ராட்சத்தை பற்றி ருத்ராட்ச அணிபவர்களுக்கான அறிவுரைன்னு எடுத்துக்கலாம் நம்ம. வாழ்க வளமுடன்.